எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலுவல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால, வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ண வேண்டியது பப்ளிஷ் பண்ண முடியல. காரணம் என்னன்னா கொஞ்சம் வெளியூர் டிராவலு. அப்புறம் நிறைய பேர் வந்து வேற ஏதாவது கண்டென்ட் நான் வந்து வீடியோ வந்து சில சில கண்டென்ட்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து இதை பத்தி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தோணும். அதெல்லாம் சரி நான் பேசலாம் அப்படின்னு எடுத்து அந்த கண்டென்ட் எல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தேன். சில கண்டென்ட்லாம் போட்டேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ மைவித்திரி பத்தி பேசுங்க, மைவித்திரி பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வாட்ஸ்அப்ல வந்து எனக்கு வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் வந்து என்னோட வீடியோவிலையும் வந்து கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ப்ரோ அசோக் நீங்களும் அசோக் ப்ரோவும் நீங்களும் எப்போ வந்து லைவ் வருவீங்க, நல்லா நிறைய எல்லாம் ஓவரா சவுண்ட் விடுறாங்க, அலப்பறம் அதிகமா இருக்கு, நீங்க வந்தீங்க அப்படின்னா தான் அது கொஞ்சம் வந்து கரெக்டா இருக்கும், சீக்கிரமா லைவ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஸோ அதி விரைவில் எங்களோட லைவை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா நானும் ஒரு பர்சனல் ஒர்க்கா இருந்தேன், அசோக்கும் ஒரு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கா இருந்தாரு. அதனாலதான் வந்து நம்ம லைவ் போட வந்து ஏற்பாடு பண்ண முடியல. அரேஞ்ச் பண்ணிடலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதாவது ஒரு லீடர் அப்படிங்கிறதுக்கு அழகே ஒரு லீடு, அதாவது ஒருத்தங்களை வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பொறுப்புங்க. அது வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஒரு பொறுப்பு கிடையாது. அந்த லீடர் முதல்ல வந்து ஒரு தரமான நபர்களா இருக்கணும். நான் சொல்றது யாரை சொல்றேன் அப்படின்னா அப்ளைனர்ல தான் நிறைய சொல்றேன். இப்ப லாஸ்ட் நான் வந்து வீடியோவுக்கு முந்தைய வீடியோவில் ஆண்மை அற்றவர்கள் மைவித்திரி ஆட்சில் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு எனக்கு வாட்ஸ்அப்லயும் கூப்பிட்டு ப்ரோ வந்து அந்த தம்ப்நெயில மாத்துங்க அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஏன் இப்படி ஒரு தம்ப்நெயில் வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து தம்ப்நெயில் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாம யாரையும் குறிப்பில்லைங்க. அதிகமான மக்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முகம் காமித்து மைவித்திரி மக்களுக்கு ஒரு குரலை கொடுக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு ரொம்ப கம்மி. முகத்தை மறைத்து கொண்டு மைவித்திரிக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை எடுத்து பாருங்க, நிறைய இருப்பாங்க. அப்படி என்ன இதுக்கு நீங்க வந்து இத பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா முகத்தை காமிச்சு கூட உங்களுக்கு பேசுறதுக்கு துப்பு இல்ல அப்படின்னா நீங்க எல்லாம் எதுக்கு இல்ல வந்து ஒரு லீடரு அப்ளைனருங்கிறத பேசிக்கிறீங்க, உங்களுக்கு நூறு பேர் இருக்காங்க, எண்பது பேர் இருக்காங்கன்னு பேசிக்கிறீங்க. நம்ம முகத்தை காமிக்கிறது இல்ல. அதுல ஒருத்தர் ஒரு வீடியோல வந்து நான் யாரு என்னன்னு சொல்ல, ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு ஒர்த் இல்லாத நபர்கள். அதுல வந்து ஒருத்தர் அந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க தான் வந்து மையத்தி நல்ல கம்பெனி தானே, அப்புறம் முகத்தை காமிச்சு வீடியோ போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி வந்து அவங்கள கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு சரியான பதில் வரல. ஏன்னா நீங்க வந்து ஒரு செய்தியை சொல்றீங்க, மக்களை காத்துருங்க, இது வந்து நல்ல நிறுவனம், உங்களுக்கு மோசடி வராது, மோசடி பண்ண மாட்டாங்க, எம்டி வந்த உடனே எல்லாம் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செய்தியா ஒவ்வொரு செய்தியா கொடுக்கறவங்க, நீங்க ஒரு ஹோப் கொடுக்குறீங்க ஒரு மக்களுக்கு. என்ன கொடுக்குறீங்க? நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லிக்கிறீங்க சொல்றீங்க. அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு கூட உங்க முகத்தை காமிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை அப்படிங்கும் போது நீங்க எதுக்கு அந்த வேலையை செய்யறீங்க? ஏன் உங்களுக்கு பயமா? என்ன காரணம்? இப்போ நீங்க நல்ல விஷயம் தானே பண்றீங்க. நீங்க உங்களை நம்பி இருக்கிற கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேருக்கு ஒரு கைட்லைன்ல கொடுக்குறீங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு கீழே உள்ள ஒரு நூறு பேருக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்குவோம், இல்ல உங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்க வச்சுக்குவோம், அவங்களுக்கு தான் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல காரியத்தை எடுத்து செய்யறீங்க. அப்படிங்கும் போது நல்ல காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? ஏன் உங்களுடைய முகவரி, உங்களுடைய முகத்தை காமிச்சு, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் காமிச்சு அப்பெல்லாம் நீங்க வந்து போடலாமே. இன்னும் பாத்தீங்கன்னா Facebookல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம போடுற அந்த இதுக்கெல்லாம் கமெண்ட் போடுவாங்க. ஆனா அவங்க ப்ரொஃபைல் எல்லாம் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ப்ரொஃபைல போய் நம்ம பார்க்க கூடாது அப்படின்னு. அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து பிராணி இல்லை அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன எதுக்காக வந்து அதுல கமெண்ட் போடுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நாம அவர்களைத்தான் சொல்றோம், ஆண்மையற்றவர்கள். மறுபடியும் சொல்றேன், மைவி திரியில் ஆண்மையற்றவர்கள் அதிகம், எல்லோரும் அல்ல, நான் எல்லாரையும் சொல்லல. இது மாதிரி ஒரு பிராணியற்று ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தைரியம் இல்லாம நாம பண்றது தப்புன்னு தெரிஞ்சுதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒளிஞ்சு நின்னுட்டு பேசுறாங்க. ஏன்னா நீங்க பண்றது சரி அப்படின்னா நீங்க முகத்தை காமிச்சு பேசலாம், அட்லீஸ்ட் வந்து உங்க முகவரியை கொடுக்கலாம், இன்னும் தொடர்பு என்ன கூட கொடுக்கலாம். இப்ப கார்த்தி பிள்ளை கூட ஒரு தரப்புல நம்ம வந்து பாராட்டலாம். அவர் மிஸ்லீடிங் பண்ணாலும் ஒரு தொடர்பு எண்ணை கொடுக்குறாரு, ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறாரு, அவர் முகத்தை காமிச்சு தான் பேசுறாரு. நாம ஏன் வந்து எல்லாருடைய லிஸ்ட்லயும் Gautham G S vlog travel vlog இருக்கு இல்லைங்களா, அவரை கூட நம்ம வந்து ஒரு லிஸ்ட்ல எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அவரு ஒரு தைரியமா தான் இன்னாரு அப்படிங்கிற பேரை சொல்லி வந்து அவரே நின்னு பேசி வீடியோ போட்டாங்க. நிறைய மைவி த்ரீல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கூட வந்து வெளிப்படையா நின்னு பேசுறாங்க. சில பேர் குடும்பத்தோட கணவன் மனைவியா நின்னு கூட பேசுறாங்க. இப்போ இன்னொருத்தர் வந்து டி டூவா டி டூன்னு நினைக்கிறேன், அவரு ஏதோ சொல்லுவாரு, ஆனா அவரு கூட தைரியமா வந்து மைவி த்ரீ பத்தி உளறு உளருன்னு உளருவாரு. ஆனா அவங்களுக்கும் கொஞ்ச நேரம் என்டர்டைன் என்டர்டைன்மெண்ட்டுக்காக அவர் வீடியோ பாக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அவர்களையும் வந்து அவர்களும் வந்து அதாவது அவர்களையும் ரசிக்கிறாங்க. அவர்களும் வந்து அவரும் வந்து தன் முகத்தை காமிச்சு தான் என்ன பண்றாரு, வீடியோ போடுறாரு. அப்போ ஒளிந்து நின்னு இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் ஒளிஞ்சு நின்னு செய்யறீங்க? அப்போ பயம். என்ன பயம்? நாம செய்யறது தப்பு, நாளைக்கு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை தூக்கி உள்ள வைப்பாங்க, இல்ல நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, இப்ப நீ தான் சொன்னியேன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம பேசுறதெல்லாம் கண்ணா பின்னான்னு வந்து வந்து முகத்தை காமிச்சு பேசும்போது கண்ணா பின்னான்னு பேச முடியாது. இப்ப இது வாய்க்கு வந்த மாதிரி என்ன வேணா பேசிக்கலாம். அப்போ ஒளிஞ்சு நின்னு இதையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிந்து நின்று நீங்க ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு ஏன் அப்படி செய்யணும்? ஏன் உங்களுக்கு அந்த அளவு கூட ஒரு பிராணி இல்லாம நீங்க இருக்கிறீங்க? இது இவர்களை குறிப்பிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மைவி திரியில் மைவி திரி ஆட்ஸில் ஆண்மையற்றவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. நிறைய பேர் அட்லீஸ்ட் ப்ரோ ரொம்ப கதறாங்க, நீங்க வந்து மைவி திரியில் ஆண்மையற்ற அப்ளைனர் அதிகம் அப்படின்னு சொல்லி அது போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஒன்னும் உண்மையை தான் சொல்றோம், பொய் சொல்லல. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா திரு கார்த்திக் பிள்ளை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாரு. அந்த வீடியோல கமெண்ட், ஒரு சகோதரி வந்து அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த கமெண்டை அப்படியே எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, ஆனா பாருங்கன்னா இந்த மாதிரி வந்து எப்படி மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிக்கல்ல இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மைவித்திரி சார்ந்தவர் தான் எனக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமைச்சிருந்தாரு. இப்ப நான் அந்த கமெண்ட்டை படிக்கிறேன். இது மாதிரியான மக்களுக்கு தான் நம்ம குரல் கொடுக்குறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க என்ன பண்றோம், ஒரு குரல் கொடுக்குறோம். அந்த குரலை கூட வெளிப்படையா நின்னு நான் யாரு, நான் இன்னாரு அப்படின்னு நான் தெளிவா உங்களுக்கு அந்த குரலை வந்து கொடுக்குறேன். மத்த பிராணியற்றவர்கள் மாதிரி, தைரியமற்றவர்கள் மாதிரி கேமராவை திருப்பி வச்சுக்கிட்டு, இல்ல வேற ஏதாவது வந்து வீடியோ வந்து ஓட விட்டுட்டு, இல்ல ஒரு ஒரு இமேஜ் வச்சு ஸ்கிரீன்ஷாட்டா வச்சுக்கிட்டு, அப்புறம் பெரிய புலனாய்வு புலி மாதிரி not not seven மாதிரி இன்டர்நெட் இருக்கிற எல்லா கல எல்லா தகவலையும் எடுத்து போட்டு அப்படியே பயங்கரமா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஆட்கள் மாதிரி நான் பேசல. இப்ப என்னுடைய என்னுடைய உருவம், என்னுடைய வீடியோ எல்லாம் வர்றதுனால அதை வச்சு நிறைய பேரு நிறைய தப்பு தப்பா அதை பண்றாங்க. சோ நம்மளாம் அது அது அதுக்கு நான் விளைவு பின்னாடி அவங்க சந்திப்பாங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும், அதை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன், அதெல்லாம் என்னன்னு சொல்லி அப்புறம் சொல்றேன். ஈவன் கமெண்ட் போடுறவங்க உட்பட நம்ம வந்து யூடியூப்ல வந்து மெயில் பண்ணி பேசியிருக்கிறோம். ஏன்னா ஒரு யூடியூப்ல நீங்க கமெண்ட் போடணும்னா நீங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சு அந்த சேனல் மூலியமா தான் நீங்க கமெண்ட் போட முடியும். அப்போ அந்த சேனல் ஒரு இமெயில் ஐடி கீழே இருக்கும், அந்த இமெயில் ஐடி ஒரு மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் இருக்கும். அப்ப நீங்க கசாமுசான்னு ஒரு இமெயில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீங்க கமெண்ட் போட்டா யாருன்னு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதே மாதிரி Facebookல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குரூப்பே அந்த குரூப்பினுடைய அட்மின் யாரு, அந்த அட்மினுக்கு தெரியும். நீங்க வந்து அனானிமிஸா அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அந்த அட்மினுக்கு யாரு யாருன்னு தெரியும், யார் இது மாதிரியான போஸ்ட் எல்லாம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அட்மினை வந்து நம்ம ஃபேஸ்புக்குக்கும் ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கிறோம், யூடியூபுக்கும் மெயில் அனுப்பிச்சு அதோட ரிப்ளை எல்லாம் வந்திருக்கு. அதோடைய ப்ராசஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நான் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வெயிட் பண்ணுங்க அதுக்கு. இப்போ இந்த அந்த கமெண்ட்டை படிக்கிறேன் நான். அதை ஒரு சகோதரி போட்டிருக்காங்க, நான் ஒரு ஒரு வருட குழந்தை வச்சிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி பணம் தர யாரும் இல்லை, my v three ads நம்பிதான் நான் வட்டிக்கு கடன் வாங்கி இதுல போட்டேன். நான் திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த மாதிரியான தவறுகளை இதோட இப்ப செஞ்சிட்டீங்க, இனிமே வருங்காலத்துல கூட இது மாதிரியான நிறுவனங்கள் நிறைய வரும். அதுக்கெல்லாம் நீங்க போய் வட்டிக்கு வாங்கி இது மாதிரி எல்லாம் தயவு செய்து யாரும் போடாதீங்க. உங்க கையில உள்ள சேமிப்பை கூட இதுக்கு உள்ள போடாதீங்க. இது மாதிரியான ஒரு ஒரு நிறுவனம் எல்லாமே மோசடியான நிறுவனத்தான் நிறுவனமா தான் இருப்பாங்க. நீங்க அதை போடுறதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனம் வந்து ஒரு ஆத்தரைஸ் பாடியில அவங்க லிஸ்டா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தங்கிட்ட கேட்டுட்டு அதை விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க. கேட்டு அதை உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அதை வந்து பண்ணுங்க. ஜஸ்ட் இஓடபிள்யூக்கு கூட நீங்க ஒரு தபால் அனுப்பி தகவல் உரிமையை தகவல் அறி தகவல் அறி அறியும் உரிமை சட்டத்துல கூட ஒரு ஆர்டிஐ போட்டு கூட நீங்க வந்து இந்த நிறுவனத்தை பத்தின விவரம் எல்லாம் கேட்டு கூட நீங்க பெற்றுக்கலாம். ஈஸியா நீங்க அந்த மாதிரி விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த நிறுவனமுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க முதலீடு பண்றதா வேணாமா அப்படிங்கிறத ஒரு கரெக்டான வழியில பண்ணுங்க. தப்பு தப்பான வழியில இந்த மாதிரி யாரோ சொல்றாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அப்படின்னு சொன்னாங்க, பணத்துக்கு நான் ஆச்சு அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல பாருங்க. கஷ்டப்படுறது நீங்க தான், கடனை வாங்கி போட்டது நீங்க தான், நீங்க தான் கடன்காரனுக்கு பதில் சொல்லணும். இப்ப அவங்க அடுத்து சொல்றாங்க பாருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால பேபி வச்சுக்கிட்டு ஒர்க்கு போக முடியல, வட்டிக்காரன் கேவலமா பேசுறான், வட்டிக்காரன் கேவலமா பேசுறான். எனக்கு தெரிந்து ஒரு குடும்பம் ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ்ல வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. மாசம் மாசம் டியூ கட்டணும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா பக்கம் வட்டிக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. மாசம் மாசம் டியூ கட்டணும். மைவீத்தில வந்த காலங்கள், பணம் வந்துட்டு இருந்த காலங்கள் வரைக்கும் அவங்க பிரச்சனை இல்லை, டியூ கரெக்டா போயிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு பிளான் என்னன்னா, டியூ கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய லாப பணம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இப்போ எத்தனை மாசம் ஆச்சு பாருங்க, டியூ கட்டுறதுக்கு ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறாங்க. Upliners எல்லாம் வந்து யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா சொல்லுங்க? நீங்க தானே கடன்காரன் பதில் சொல்லணும். நான் சொல்றாங்க பாருங்க, வட்டிக்காரன் வந்து ரொம்ப கேவலமா பேசுறான், வட்டி தா இல்லைன்னா வாங்கின ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. my v three ads ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்றாங்க. My v three ads ரொம்ப மோசம், என்னுடைய நிம்மதி போயிடுச்சு. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, அவங்க அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் நிம்மதியை கூட இவங்கெல்லாம் வந்து அழிச்சிட்டு போயிருவாங்க. அதான் சொல்றோம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிம்மதி போயிடுச்சு, என்னுடைய லைஃப் நாசமா போயிடுச்சு.
என்னோட லைஃப் நாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு மனம் உடைந்து அவங்க வந்து அதுக்கு போட்டிருக்காங்க. என்னோட காசை எனக்கு திருப்பி தாங்க பிளீஸ், என்னுடைய காசை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க ஐயா, எனக்கு தயவு செஞ்சு எனக்கு போட்ட பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க அழாத குறையா கேட்கறாங்க. நான் அந்த கடன்காரனுக்கு கொடுத்துட்டு நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கமெண்ட் மறுபடியும் படிக்கிறேன். தயவு செஞ்சு எல்லா டவுன்லைனரும் இந்த மாதிரியான சூழ்நிலை இருப்பீங்க, உங்களுக்கு தான் இந்த வீடியோ, இந்த தற்கூரிகளுக்கெல்லாம் இந்த வீடியோ இல்ல, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. மறுபடியும் இந்த கமெண்ட் படிக்கிறேன். சில இந்த கமெண்ட்டுக்கு இதே மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க, அவங்களுக்கு தான் அந்த நம்ம அந்த வீடியோவும் போடுறோம், உங்களுக்காக தான் நம்ம வாய்ஸும் ரைஸ் பண்றோம். மறுபடியும் இந்த கமெண்ட் படிக்கிறேன். நான் ஒரு வருட குழந்தை வச்சிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி பணம் தர யாரும் இல்லை. My v three ads நம்பிதான் நான் வட்டிக்கு கடன் வாங்கி இதுல போட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால பேபி வச்சுக்கிட்டு ஒர்க்கு போக முடியல. வட்டிக்காரன் கேவலமா பேசுறான், வட்டி தான் இல்லைன்னா வாங்கின ஒரு லேக் பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறான். My v three ads ரொம்ப மோசம், என்னோட நிம்மதி போயிடுச்சு, என்னோட லைஃப் நாசமாயிடுச்சு, என்னோட காசை திருப்பி கொடுத்து திருப்பி கொடுங்க பிளீஸ் அப்படின்னு போட்டுட்டு நான் அந்த கடன்காரனுக்கு திருப்பி கொடுத்துட்டு நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, கார்த்திக் பிள்ளை அவர்கள் போட்ட அந்த வீடியோவில போய் இந்த கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இதுதான் மக்களே, இவர்கள் யாரும் நீங்க அழுது கரல் அப்படியே கதறினாலும் இவர்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்க இப்படித்தான் நடந்துக்குவாங்க. நீங்க தான் இனிமே கவனமா இருக்கணும். இது மாதிரியான எந்த ஒரு நிறுவனத்திலும் சென்று நீங்கள் பணம் போடுவது அப்படிங்கிறது இப்ப போட்டுட்டீங்க, உங்களுக்கு பணம் வரத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு நான் சொல்றேன். இதை நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி உங்களுடைய உங்களுடைய என்ன சொல்றது உங்களுடைய இஷ்டம். இந்த சகோதரி மாதிரி உள்ளவங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு இதன் பிறகு பணம் வரும் அப்படின்னு இருந்தா அது கோர்ட்டின் வழியாகத்தான் வரும். நீங்க கோர்ட்டை அணுகி கோர்ட்டின் மூலியமாகத்தான் உங்களுக்கு பணம் என்பது திரும்ப வரும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. மத்த எந்த வகையிலையும் இவர்கள் வந்து கொடுத்துருவாங்க, இன்டர்நெட் ப்ராப்பர்ட்டி போட்டு கொடுத்துருவாங்க, அதை பண்ணி கொடுத்துருவாங்க, இதை பண்ணி கொடுத்துருவாங்க, வேற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்துருவாங்க, இதெல்லாம் ஃபேக் கமிட்மெண்ட். நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. சோ இந்த பதிவை நீங்க போக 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 லேட்டா புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். எனக்கு அதுல ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்க பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக கூடாது என்பதற்காக நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதனால விழித்துக்கோங்க, தயவு செய்து உங்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வாங்க. இந்த my v three நிறுவனத்தை மோசடி என்று நிரூபிப்பதற்கு உங்களுடைய வழக்கு தேவையில்லை. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு, அதுக்கு உங்களுடைய வழக்கு தேவையில்லை. நீங்க போட்ட பணத்தை பெறுவதற்கு இது மாதிரியான சங்கடத்துல உள்ள பிரச்சனையில உள்ள நீங்க பாதுகாப்பான இடத்து வரத்துக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து இஓடபிள்யூ அணுகுங்க. அப்படி உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதுக்குண்டான நியாயம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய உங்க விருப்பத்துக்கே நான் அதை விட்டுறேன். நீங்க என்ன வேணா முடிவெடுத்து காத்துட்டு இருக்கலாம். இல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பணம் போனா போயிட்டு போதும்னு விட்டுட்டு நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பணம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐஓடபிள்யூவை உடனே அணுகுங்க. உங்களுக்கு சட்டத்தை உடனே அணுகுங்க. சட்டத்தின் மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.